ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் மழை ரொம்ப லேட்டாக தான் ஆரம்பிச்சிச்சு. மழை எங்கே வராமல் கூட போயிருமோ அப்படின்னு கூட நினச்சோம். ஆனால் இப்போ போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது நம்ம பக்கம் எல்லா பக்கமுமே. உங்கள் பக்கம் எல்லாம் மழை எப்படி எப்படின்னு சொல்லுங்கள். நல்ல மழை. அதாவது துணி துவைக்கிறது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமான ஒரு வேலை. அதை துவைச்சி அதை காய போட்டு எடுத்து வைக்கிறதுக்கெல்லாம் போதும் போதும்னு ஆயிரும். அது வெளியில் துவைச்சா துணிக்கு மழை பெஞ்சிட்ருக்கிறனால வீட்டுக்கிட்டேயே அந்த திண்ணை ஓரத்துலேயே வச்சு துவைச்சி நல்லா புழிஞ்சி ஓரத்துலேயே அப்படி போட்டுட்டு தண்ணி வடிஞ்ச பிறகு உள்ளே எடுத்து போட்டோம் அப்படின்னா ஏதோ ஓரளவு ஃபேன் போட்டு விட்டோம் அப்படின்னா காயுது. எவ்வளோ வெயிலையும் தாங்கிடுறோம். ஆனால் மழை ஒரு 2 நாள் ஒரு நாள் அதிகமாக பேஞ்சிச்சு அப்படின்னா நம்மளால் எந்த வேலையுமே யாருக்குமே ஓடாது, அப்படி தானே? இருந்தாலும் அந்த வயலில் நெல் அப்படியே எங்கள் பக்கம்லாம் ஃபுல்லாக முங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் என்னென்னா ஆடு மாடு இந்த மாதிரி அவங்களுக்கு தான் ரொம்ப சிரமம், தண்ணிக்குள்ளே ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒயர்மேன்லாம் இருக்காங்கள்ல, அவங்கெல்லாம் ரொம்ப பாவம்னு தான் சொல்லலாம். கரண்ட்டு போகும், திரும்பி வந்து வேலை பார்க்கணும், இந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி அவங்களுக்கு தொடர்ந்து வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன பசங்க உள்ளவங்க வந்து, சின்ன பசங்கன்னு இல்லை, பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே யாருமே இந்த மழைக்கு ரொம்ப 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 சேஃபாக இருக்கணும். ஏன்னா சளி பிடிச்சிச்சு அப்படின்னா, காய்ச்சல் அது இதுன்னு வந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பசங்க பெரும்பாலும் குட்டி பசங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம், மிளகு, நிலவேம்பு, பப்பாளி இலை, கஷாயம் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து நம்ம அப்படியே கஷாயம் மாதிரி செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கலாம். இது கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் பொடியாகவே எல்லாமே கிடைக்கும். அதை கூட வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுமே ரொம்ப ரொம்ப இந்த மழைக்குமே நல்லது. என்ன தான் நம்ம கொசுவத்தி யூஸ் பண்ணாலுமே மேக்ஸிமம் ரொம்ப பெர்ஃபெக்டாக சொல்லணுன்னா நல்ல ஒயிட் கலரில் கொசு வலை யூஸ் பண்ணுறது தான் ரொம்பவே பெஸ்ட்டு அப்படின்னு நான் எப்போயுமே நினப்பேன். எங்கள் வீட்டில் எப்போயுமே கொசு வலை மட்டும் தான் நாங்களுமே யூஸ் பண்ணுவோம். அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நேரங்கள் உடம்பு சரியில்லாமல் போகிற சுச்சுவேஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. அந்த வகையில் என்னோடய லைஃப்லேயுமே மறக்க முடியாத ஒரு கசப்பான ஒரு அனுபவம் அப்படின்னு கூட சொல்லலாம். எது நடந்தாலும் ஒரு கெட்ட விஷயத்த அப்போவே மறந்துடணும் அப்படின்னு நானே நினப்பேன். ஆனால் இந்த ஒரு விஷயத்த மட்டும் என்னால் வந்து மறக்கவே முடியலை. அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொன்று, நம்ம சேனலை ஆரம்பித்ததுக்கான ஒரு முக்கிய காரணம்னு கூட சொல்லலாம். நம்ம லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை, ஸ்வீட் மெமரிஸை, ஞாபகங்களை, யதார்த்தங்களை நம்ம இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணும்போது எத்தனை வருஷம் காலம் ஆனாலும் நம்மளோட ஜென்ரேஷன்ஸ் இதை திரும்பி பார்ப்பாங்க அப்படிங்கிற காரணத்துக்காகவுமே நான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது.
இந்த மழை, அப்புறம் ஒரு சில வீட்டில் வந்து அடுத்தடுத்து உடம்பு சரியில்லை இப்படின்னு கேள்விப்படும்போது எனக்குமே இந்த விஷயங்கள் ஞாபகம் வந்துருச்சு. அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு போன வருஷம். அதே மாதிரி எனக்குமே ரொம்ப ரொம்ப முடியலை. அவங்களுக்குமே ஜலதோஷம், சளி, இருமல் அந்த மாதிரி இழப்பு. எனக்குமே அதே மாதிரி பசங்களுக்குமே பெரியவனுக்கு எதுவும் செய்யலை, சின்ன பையனுக்கு ரொம்ப அதிகமான ஒரு இருமல், சளி, இழப்பு அந்த மாதிரி இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு 3 பேருமே போயிருந்தோம். அதில் அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இது நடந்தது எல்லாமே நான் போன வருஷம் சொல்கிறேன். ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. உடனே அவங்க இல்லை நீங்கள் பெட்டில் அட்மிட் பண்ணிடணும், ராம்நாடு, நான் உச்சப்புளி ஜிஹெச் கூட்டிகிட்டு போயிருந்தேன், ராம்நாட்டில் கூட்டிகிட்டு போய் உடனே அட்மிட் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை நம்ம ப்ரைவேட்டில் பார்ப்போம், அட்மிட் பண்ணுனா 1 வீக் தான் ஆகுமே, நம்ம பசங்களை வச்சுக்கிட்டு பார்க்குறதுக்கு துணைக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதுக்காக ப்ரைவேட்டில் வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அங்கே நிறைய விஷயங்கள் இல்லை. அதனால் அவங்க இல்லை இல்லை நீங்கள் உச்சப்புளியில் இல்லை, ராம்நாட்டில் தான் அட்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னா அம்மா இல்லை இல்லை எனக்கு ப்ரைவேட்லலாம் வேணாம், நீ ஜிஹெச்லேயே அட்மிட் பண்ணு பார்த்துக்கறலாம், அங்கேயும் நல்லா தான் பார்ப்பாங்கன்னு இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போதே அவங்க 108 அரேஞ்ச் பண்ணி அம்மா என்னையும் உடனே வந்து ஏற்றி விட்டுட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்டும் எனக்கு துணைக்கு வந்திருந்தாங்க. பசங்களை கொண்டுட்டு போய் அம்மா பக்கத்தில் பெரியம்மா வீடு சொல்லியிருக்கேன் இல்லையா, நம்ம வீட்டில் ஒரு பெரியம்மா இருக்காங்கன்னு, அம்மாவோட அக்கா, அவங்கள்ட்ட பார்த்துக்கிற சொல்லி 2 பேரையும் விட்டுட்டு நானுமே இன்ஜெக்ஷனும் டேப்லெட்டையும் போட்டுட்டு உடம்பு சரியில்லாமல் அவங்களையும் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணிவிட்டு, என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுவாங்க. பகல் ஃபுல்லாக 1 வீக் வச்சுருந்தேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து பிள்ளைங்கள பார்த்துக்குருவாங்க, பகல் ஃபுல்லாக பெரியம்மா பார்த்துக்குருவாங்க. ஒரு வாரமாக எனக்கு வந்து அது வார்த்தைகள்னால் சொல்லவே முடியாது. அதாவது எனக்கும் உடம்பு சரியில்லாமல் அம்மாவையும் சீரியஸ் கண்டிஷனில் வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நமக்கு வந்து நமக்கு துணைக்கா மாற்றி விடக்கூட ஆள் இல்லாமல் அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே நானும் மாத்திரையை போட்டுக்கிட்டு கீழே போயிட்டு ஊசி இதெல்லாம் எனக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிடுவேன். திரும்ப வந்து அவங்கள பெட்டில் அவங்களையும் பார்த்துக்கிறணும். அவங்களுக்கு ட்ரிப்பு ஓடிட்டே இருக்கும், நிறைய டெஸ்ட்டு ரிப்போர்ட்டு அது இதுன்னு. ஆனால் நல்லா பார்த்தாங்க. ஜிஹெச்ன்னு நம்ம நினைக்கிறோம், சூப்பராக பார்த்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பசங்களை ஒரு வாரமாக அவங்கள தனியாக விட்டுட்டு யாருமே துணைக்கு இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்போ தான் நான் நினச்சேன், நமக்கு யாராவது கூட பிறந்தவங்க இருந்திருந்தால் இந்நேரம் மாற்றி விடுறதுக்கு வந்திருப்பாங்க. எல்லா பெட்டுக்கும் பார்க்குறதுக்கெல்லாம் ஆள் வருவாங்க, சாப்பாடு சமைச்சு கொண்டுட்டு வருவாங்க. ஆனால் நான் வந்து அங்கேயே குளிப்பேன், ட்ரெஸ் மாற்றிக்குவேன், சாப்பாடெல்லாம் அங்கே ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிருவேன். இன்னொன்று உங்களுக்கு என்னென்னா, எனக்கு வந்து நிஜமாலுமே ரோடு கிராஸ் பண்ணுறதுனா கூட ரொம்ப பயமாக இருக்கும். அந்த ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் ராம்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அவ்வளோ ட்ராஃபிக்காக இருக்கும். ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன், நிற்பேன். யாராவது ரோடு கிராஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட போயிட்டு நானும் கிராஸ் பண்ணுவேன். சாப்பாடு இதெல்லாம் வாங்கிட்டு, ஏன்னா காலையில் டிஃபன் வாங்க போகணும், மதியம் சாப்பாடு வாங்க போகணும், நைட்டு டிஃபன் வாங்க போகணும்.
போய் வாங்கிட்டு திரும்ப நான் வெயிட் பண்ணி நிற்பேன். திரும்ப அங்கேருந்து யாராவது கிராஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களோட கிராஸ் பண்ணி நான் வருவேன். எனக்கு வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத விட எனக்குமே கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக பசங்க ஒரு இடத்துல, ஹஸ்பண்டு வெளியில், அவங்களுக்கும் சாப்பாடு எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியாமல், பசங்களை பார்க்க முடியாமல், நம்மளுமே இங்கே முடியாமல் ஒரு தடவைலாம் ரொம்ப உடம்பு எனக்கு அந்த இருமல் இழப்பு வீசிங் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்போ கீழே வேகமாக நானாகவே போய் எமர்ஜென்சி வார்டுக்கு கீழே போயிட்டு பார்த்துட்டு, அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த நெபுலைசரா மூக்கில் வைப்பாங்கள்ல, அது கொஞ்சம் நேரம் நீங்கள் வைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி கூட யாரும் வரலையான்னு கேட்டிருக்குறாங்க. இல்லை, அம்மாவை தான் இங்கே அட்மிட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் அவங்க நெபுலைசர் வைக்க சொல்லி என்னை உள்ள பெட்டில் இருக்க சொல்லி வச்சாங்க. அந்த ஒரு 10 நிமிஷம் அந்த நெபுலைசர் ஓடிட்டே இருந்துச்சு. அப்போ நினச்சி பாருங்கள், உண்மையாகவே ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் நம்ம போகிறோம் போனால் தனியாக நம்ம போகிறதுங்கிறது எப்போவுமே வந்து அது வேறு மாதிரி ஒரு ஃபீல், ரொம்ப மனசுக்கு கஷ்டமாகவும் பாரமாகவும் இருக்கும். இதை ஏன் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வந்து என்ன தான் நம்ம காசு பணங்கள் அது இதுன்னு இருந்தாலும் நம்மளோட உடம்பு வந்து என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது தான் நான் எப்போயுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். என்னன்னு இல்லை, என்னை சுற்றி உள்ளவங்களும் சரி அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினப்பேன். ஏன்னா எது வேணாலும் நம்ம பணம் காசு சம்பாரிச்சுக்கிறலாம், ஆனால் உடல் ஆரோக்கியம் தீர்க்க ஆயுசுங்கிறது கடவுள் கொடுக்குற ஒரு விஷயந்தான். அதனால எப்பயுமே நான் அதை வேண்டிகிட்டே இருப்பேன். இப்படி அந்த டயத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சி பாருங்கள். ஆனால் ஒன்று மட்டும் கான்ஃபிடெண்ட்டாக நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், இந்த மாதிரி சூழ்நிலை யாருக்குமே இருக்கக்கூடாது, என்னோட போயிடட்டும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா நம்மளே நம்மளையும் பார்த்துக்கணும், அம்மாவையும் பார்த்துக்கணும். மேக்ஸிமம் நான் வெளியில் எங்கேயுமே போனதில்லை. ஹஸ்பண்டோடு தான் எல்லா இடத்துக்குமே போயிருக்கேன். மேரேஜுக்கு முன்னாடி வீடு இல்லைன்னா வேலை, அவ்வளோதான். பெருசாக எந்த அளவுக்குமே நமக்கு வெளியில் போனது கிடையாது. இப்போ நம்மளே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அந்த அம்மா மேலே படுத்து கிடப்பாங்க, கீழே நைட்டெல்லாம் தூக்கமே வராது. பெட்டு கீழே நான் படுத்துக்கிட்டு பிள்ளைகள நினச்சி அப்படியே அந்த அந்த நினைவுகள் இன்னுமே 1 இயர் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு மறக்கவே இல்லை. அப்படியே அப்படி உட்காந்து சத்தம் கேட்காம தேம்பி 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 அழுதுகிட்டே இருப்பேன் பசங்களை நினச்சி. அப்புறம் ஃபோன் பண்ணி பேசுவேன். ஃபோன் பண்ணால் சின்ன பையன்கிட்ட மட்டும் பேசவே மாட்டேன். ஏன்னா அவன் அழுதுருவானோ, அவனோட வாய்ஸை கேட்டால் நமக்கு கவலை வந்துடுமோ அப்படிங்கிற மாதிரி. ஒரே ஒரு தடவை ரொம்ப ஒரு 4 நாள் கழித்து ரொம்ப மனசு கேட்காம வீடியோ கால் பண்ணேன். வீடியோ கால் பண்ணுனா அவன் வந்து அந்த ஃபோனில் என்னை பார்த்துட்டு எதுவுமே பேசலை. ஆனால் அப்படியே அவன் வந்து அழுகிறான். பேச எதுவுமே இல்லாமல் அவன் வந்து என் முகத்தை பார்த்துட்டு, அது எனக்கு வந்து இந்த ஜென்மத்தில் அப்படி ஒரு நிலமை இனிமேல் நமக்கு இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நானுமே இருந்தேன்.
அப்புறம் அதையும் தாண்டி பெரியம்மாட்ட கேட்டேன் நான், பெரியம்மா பிள்ளைகள பார்க்கணும் போல் இருக்குது, 4 நாள் ஆச்சு, எனக்கு ஏதோ மாதிரியா இருக்குது, நான் வந்து பிள்ளைகள பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து அம்மாவை பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க இல்லை, என்னால் முடியாது, அலைய முடியாதும்மா, என்னால் வெளியில் தங்கவும் முடியாது முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுமே அம்மாவோட வயசானவங்க தானே, அவங்களோட ஹெல்த்து சூழ்நிலையும் நான் பார்க்கணும். அப்புறம் யோசித்தேன், அவங்களுக்கும் உடம்பு சரியில்லைன்னா அப்புறம் அவங்களையும் நம்ம தான் பார்க்கணும், சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1 வீக்காக இருந்து அவங்கள சரி பண்ணி அப்புறமா டிஸ்சார்ஜ் ஆகி நான் வீட்டுக்கு வந்த அந்த ஒரு நாள் எனக்கு அப்படியே கடவுளையே பார்த்த மாதிரி இருந்துச்சு. இப்போயும் அந்த நினைவுகள் என் மனசில் வந்து மாறாத ஒரு வடுவாகவே இருக்குது. இந்த ஜென்மத்தில் கண்டிப்பாக அது மறக்கவும் செய்யாது. ஆனால் நான் நிறைய விஷயங்களை வந்து மறக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் இந்த விஷயத்த நம்ம மறந்துடணுங்கிற மாதிரி நான் நினப்பேன். அதனால் எப்பயுமே பசங்களாக இருக்கட்டும், வீட்டில் இருக்க பெரியவங்களாக இருக்கட்டும், கூடிய வரைக்கும் அவங்கள வந்து நல்லா ஹெல்த்தியாக பார்த்துக்கிறணும் அப்படின்னு நானுமே நினப்பேன். அதனால இந்த மழை டயத்தில் கூடுமான வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப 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 சேஃபாக இருங்க. பசங்களும் சரி, பெரியவங்களும் சரி, நம்மளும் சரி, ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருங்க. ஏன்னா மற்ற நேரம் கூட அந்தளவுக்கு பெருசாக இருக்காது. இப்போ புதுசு புதுசான காய்ச்சல், புதுசு புதுசான நோய்கள்ன்ட்டு சொல்லிட்டு சிரமமாக இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப சேஃபாக சேஃப்டியாக இருங்க. தேவையில்லாமல் வெளியில் போகாமல் தேவையான விஷயங்களை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ரன் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு இருங்க. அதே மாதிரி அப்போ நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினச்சாலும் இப்போ நமக்கு வந்து நிறைய உறவுகள் கிடச்சிருக்கீங்க. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, என்னப்பா உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை, வசதி வாய்ப்பு நம்மள்ட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காசு பணம் இல்லாட்டாலும் நாலு மனுஷ மக்கள் இருந்தால் போதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள் இந்த மாதிரி யூடியூப் மூலமாகவும் சரி, எங்கள் ஊர் மூலமாகவும் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நினைப்பீங்க என்ன இன்றைக்கி வீடியோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. நம்ம எத்தனையோ விஷயங்களை வந்து மெமரிஸை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு மெமரியவும் நான் ஷேர் பண்ணணும்னு நினப்பேன். ஆனால் இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில் எல்லாருமே சேஃபாக இருக்கணும், இந்த மழை டயத்தில் இந்த மழையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மழையெல்லாம் ஓஞ்ச பிறகு நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வெளியில் அப்படியே வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக, எங்கெல்லாம் சும்மா தரையாக நான் இருந்துச்சோ அதெல்லாம் இப்போ ஃபுல்லாக தண்ணி நனைஞ்சு போயிருக்கு. ஏற்கனவே கூட இந்த மாதிரி வயல்களை எல்லாம் நான் வீடியோஸில் ஆட் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டி புல்லாக முளைச்சி அந்த பயிர் அப்போ தான் முளைச்சிருந்துச்சு. இப்போ அது எல்லாமே தண்ணியாக மாறி போயிருக்கு. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம தோப்புக்கு போகிற வழி, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். நம்ம தோப்புக்குள்ளேயுமே அவ்வளோ தண்ணி நிறைஞ்சு போய் கிடக்கு. அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி தான் அங்கேயுமே. ஆனால் அந்த கூலி வேலைக்கு போகிறவங்க இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மழை காலத்தில் ரொம்பவே சிரமந்தான். என்ன இருந்தாலும் ஒரு 10 மாதம் வெயில் தான், ஒரு 2-3 மாதம் மழை பெய்யுது அப்படிங்கும்போது நமக்கு தண்ணி மழை தேவை தானே. அதனால் கொஞ்சம் நம்மளுமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், அப்படி தானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு சின்னதாக என்டர்டெயின்மெண்ட் தர மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கும் என்னோடய ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்கு மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்குது அப்படிங்கிறது தோணுது. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே மீண்டும் ஒரு தடவை ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.